தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாப்பிட ஆரம்பிக்க போட வாரம் துவா. பிஸ்மில்லா வாலா பரக்கத்துல்லாஹி பிஸ்மில்லா வாலா பரக்கத்து சொல்ல மறந்து விட்டால் ஒரு துவா. பிஸ்மில்லாஹி அவ்வளஹு ஒரு வாயிகு. சாப்பிட போன இடையே அல்லாஹும்ம லக்கலம்ன வலக்கா சுக்கர். குடிப்பான அர்த்தமான ஓடும் துவா. பிஸ்மில்லா கட்டாயிரம் அவுட் பிளாஹிம் சட்டனிச்சு நாத்தமோட ஓடுதுவா. அலிந்துலாஹி பிற தும்பி கேட்டால ஓடுதுவா. எடஹோமுலா எதிஹிமுலா துக்கமான செய்தி கேட்டால ஓடுவா. இன்னாலாஹி வைனிலாஹி ராஜிஹோன் தனசமான செய்தி கேட்டால ஓடுதுவா. அலிந்துலாஹி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அப்துல் ரஹ்மான் மஹலார் ஷஃபீகா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ்வின் நல்லடியாளர்களே, கண் இமைக்கும் நேரத்தில் கூட கருணையாளனாகிய அல்லாஹ்வின் உதவி நொடி பொழுதில் வந்து சேரும் பொழுது எதற்கு இந்த தற்கொலை? ஆமாம், தற்கொலை வேண்டாம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். லஹாமா கசபத் வஅலைஹி மக்தசபத். மனிதன் சம்பாதித்ததின் நன்மை அதற்கே, மனிதன் சம்பாதித்த தீமையும் அதற்கே. எந்த ஒரு மனிதன் மலை மேலிருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டானோ அவன் மறுமையில் மலை மேலிருந்து மீண்டும் மீண்டும் கீழே விழ வைத்து நரக வேதனை செய்யப்படுவான். யார் உலகில் விஷம் அருந்திவிட்டு தன் உயிரை போக்கிக் கொண்டானோ அவன் மறுமையில் தன் கைகளால் அவனுக்கு மறுமையில் அதே போல கொடிய விஷம் கொடுக்கப்பட்டு வேதனை செய்யப்படுவான். யார் தன்னை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கிக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டானோ அவன் மறுமையில் தன் கைகளால் வாள் கொண்டு வயிற்றின் மீது நிரந்தரமாக தாக்கிக் கொண்டே இருப்பான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நரகின் அவனுக்கு உண்டாக்கப்படும் வேதனைகளை தவிர்த்து இது அவனுக்கு தரப்படும் அதிகப்படியான வேதனை என்பதையும் நாம் அறிய முடிகிறது.
Hello
இந்த நபிமொழி மூலம் தற்கொலையின் எந்த வகையானாலும் அது இஸ்லாத்தின் தடை செய்யப்பட்டவையே என்பதையும் நாளை மறுமையில் இதற்கு கூடிய வேதனை உண்டு என்பதையும் அறிய முடிகிறது.
hello.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நிகழ்ந்த பத்ரு போரின் போது ஒரு நாயகத் தோழரின் தோள்பட்டையின் எதிரி ஒருவர் வாள் கொண்டு வெட்டியதால் அத்தோழரின் கை துண்டாகி போனது. துண்டாகி போன அக்கையுடன் அவர் போர் புரிய முடியவில்லை. தொங்கிக் கொண்டிருந்த அக்கையின் சிறு பகுதி மட்டும் ஒட்டி கொண்டிருந்தது. தொங்கிக் கொண்டிருந்த கையை தன் கால் கீழ் வைத்து பியர் தெரிந்துவிட்டு போர் புரியலானார். பத்ரு போர் முடிந்து பல ஆண்டுகள் வாழ்ந்த பின்னரே அம்மனிதர் இறந்தார். தோழரின் இச்செயல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழனின் இச்செயலுக்காக சினம் கொண்டதாகவோ கண்டித்ததாகவோ வரலாற்றின் குறிப்புகள் எதுவும் இல்லை. இந்த நாயக தோழர் உயிர் போக்கும் நோக்கத்தில் இதனை செய்யவில்லை, உயிர் பிழைக்கவே இதனை செய்தார். ஆகவே மருத்துவ நோக்கம் கொண்டு உறுப்புகளை அகற்றுவது ஹராமான மார்க்க முரலான செயலாக ஆகாது என அறியலாம். ஆனால் நோயின் கடுமைக்கு அஞ்சி அல்லது உலகியல் பிரச்சனைக்கு அஞ்சி தன்னை தானே உயிர் போக்கிக் கொள்ளுதல், உறுப்புகளை சிதைத்தல் கூடாது என இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. உண்மை சம்பவம். ஒரு ஊரில் ஒரு குடும்பம் வாழ்ந்து வந்தது. கணவன், மனைவி மற்றும் ஒரு குழந்தை. வறுமையின் கொடுமை தாங்காமல் குடும்பத்துடன் தற்கொலை செய்ய முடிவெடுத்தனர். எப்படி தற்கொலை செய்வது? தூக்கிடலாமா, விஷம் அருந்தலாமா, அல்லது கத்தியால் குத்திக் கொள்ளலாமா என்று இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை கேட்ட அக்குழந்தை, நான் ஒரு யோசனை கூறவா என்று கேட்டது. கூறு என்று இருவரும் கூறினர். தற்கொலை செய்து கொள்வதற்கே இத்தனை வழிகள் இருக்கும் பொழுது வறுமை நீக்கி வாழ்வதற்கு உழைக்கும் வழிகள் எவ்வளவு இருக்கும் என்று கேட்டது. உடனே அப்பெற்றோர் இருவரும் தற்கொலை செய்யும் முடிவை கைவிட்டனர். இதிலிருந்து நமக்கு படிப்பினை என்னவென்றால், அல்லாஹ் நம்மை சக்திக்கு மீறி சோதிக்க மாட்டான். எந்த சூழலிலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் இருக்க வேண்டும். எந்த சூழலிலும் தற்கொலை என்ற தவறான முடிவு எடுக்கக்கூடாது. இன்னல்லாஹு மஹஸ்ஸாயிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் இந்த தீங்கான செயலில் இருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹி தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பள்ளிவாசல் தெரு ரியாசுதீன் மகளார் ரீனாஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒது ஒது செய்வது ஆரம்பிக்கும் துவா. பிஸ்மில்லாஹி அலைஹிம் அல்ஹம்துலில்லாஹி அல்லாஹ் தீனுன் இஸ்லாம். பொருள்: வல்லமை மிகுந்த அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். தீனுன் இஸ்லாத்தின் மீது இருக்க செய்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். கண்ணாடியை முகம் பார்க்கும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம கமா ஹசன் த ஹல்கி ஃபசின் ஹுல்கி. பொருள்: அல்லாஹ்வே, எனது தோற்றத்தை அழகாக்கிய போன்று என் குணத்தையும் அழகாக்கிய தருவாயாக. வீட்டை விட்டு புற
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஃபஜர் தொழுகையின் சிறப்பு. இரவும் பகலும் இரண்டும் மாறி மாறி வருகிறது என்றால் இணை இல்லை. இறைவனால் மட்டும் எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ் ஒருவன் துணை நமக்கே. வல்ல ரஹ்மான் நான்மறையில் கூறுகின்றான், இன்ன குர்ஆன் அல் ஃபஸ்ரி கான மஸ்குதா. நிச்சயமாக ஃபஜர் தொழுகை சான்று கூறுவதாக இருக்கிறது. சுபஹானல்லாஹ். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் எவ்வாறு துஆ கேட்பார்கள்? யா அல்லாஹ், என் சமுதாயத்தின் அதிகாலை நேரத்தில் அருள்வனத்தை அளிப்பாயாக.
பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், அதிகாலை நேரத்தில் நான் படுக்கையில் புரண்டு படுத்துக் கொண்டிருந்தேன். அந்நேரத்தில் அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் அருகே வந்து தங்களது பாதங்களால் என்னை உசுப்பேற்றி விட்டு எவ்வாறு கூறினார்கள், அருமை மகளே, எழுந்திடுங்கள், அல்லாஹ்வின் வாழ்வாதாரங்கள் வழங்கப்படும் நேரத்திற்கு சாட்சியாளராக இருங்கள், அலட்சியப்படுத்துபவராக மாறிவிடாதீர்கள். அதிகாலை நேரத்திற்கும் சூரிய உதயத்திற்கும் இடையே இறைவன் ரிசக் என்னும் வாழ்வாதாரத்தை வழங்குகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரிய உதயத்திற்கு முன்புள்ள தொழுகையும் சூரிய மறைந்ததற்கு பின்புள்ள தொழுகையும் ஃபஜர் இஷா யார் தொழுகிறார்களோ அவர் நரகில் ஒரு நாளும் நுழைய மாட்டார். அதிகாலை தொழுகைக்கு செல்லும் மனிதனை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியம் அடைகிறான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கூறுகிறார்கள்? படுக்கை, போர்வை, மனைவி, மக்களின் அரவணைப்புகளை அத்தனையும் உதறிவிட்டு அதிகாலையில் எழுந்துவிட்டான். எதற்காக? என்ன வேணும் இந்த அடியானுக்கு? என் அருள் மீது ஆசை வைத்ததற்காகவா அல்லது என் தண்டனையை பயந்ததற்காகவா? பின்னர் வானவர்களிடம் அல்லாஹ்வே கூறுகின்றான், உங்கள் சாட்சி வைத்து கூறுகின்றேன், அவன் ஆசைப்பட்டதை நான் அவனுக்கு நிச்சயம் கொடுப்பேன். அவன் எதை பார்த்து பயப்படுகிறானோ அதிலிருந்து நான் நிச்சயம் அவனுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன். அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாவின் வாக்கு உண்மையானது என்பதை நாம் அறிவோம். ஃபஜர் தொழுகும் மனிதனுக்கு அவன் ஆசைப்பட்டதை தருவதாக அல்லாஹ் கூறுகின்றான். அதிகாலை நேரம் பரக்கத் வாய்ந்தது என்பதாக நம் மார்க்கம் நமக்கு சொல்கிறது. அல்லாவின் நல்லடியார்களே, சற்று சிந்திப்போம். நம்மில் எத்தனை இரவில் சீக்கிரம் உறங்குகிறோம், அதிகாலை சீக்கிரம் எழுந்து ஃபஜர் தொழுகையை நிறைவேற்றுகிறோம். இன்ஷா அல்லாஹ் நாம் இனியாவது வேளை தொழுகையை நிறைவேற்றி அல்லாவின் பொருத்தத்தை பெறுவதற்கு முயற்சி செய்வோம். இன்ஷா அல்லாஹ். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.